ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை ஏழு நாற்பத்தி ரெண்டு மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் ஐந்து ஐந்தாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எட்டாம் தேதி புதன்கிழமையில மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இருபத்தி ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள். இப்போ இந்த ரிஷப ராசியில பிறந்த நபர்களுக்கு இதுவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசாரமாக மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். பொதுவா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஸ்தானம் கிடையாது, மறைவிட ஸ்தானம். அப்போ அந்த வகையில நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்துல மறைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது, எந்த விதமான பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. அப்போ குரு பலன் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா எப்படியும் அதிசாரமான போன கிரகம் திரும்பவும் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வருவாரு. அதிசார பலன் அப்படின்னும் பொழுது குரு ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்த விஷயங்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ திருமணமாகாத இருக்கக்கூடிய ரிஷபராசி ஆண் பெண் அவர்களுக்கு திருமணம் நிச்சயமா உங்களுக்கு கைகூடும். அதுலயும் வெற்றி ஸ்தானத்துல குரு பகவான் வர்றதால நிச்சயமா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாவே சொல்லலாங்க. எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் துறையா இருந்தாலுமே சரி, அப் அல்லது ஆரோக்கிய விஷயத்துல இருந்தாலுமே சரி, இல்ல படிப்பு விஷயமா இருந்தாலுமே சரி, எல்லாமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் வராரு. ஏன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் அடைகிறாரு. மூன்றாம் இடத்துல அஷ்டமாதிபதி உச்சம் அடைகிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்றது போல உங்களுக்கு ராஜயோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருவதா இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருந்து அவர் உங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம். இளைய மூத்த சகோதரர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும். உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது கருத்து வேற்றுப்பாடு இருந்தா அது விரைவாகவே குறைந்து விடும் அப்படின்னே எதிர்பார்க்கலாங்க. மேலும் இந்த குரு குரு பயிற்சியின் மூலமாக இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம். உங்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா அது எல்லாமே சரியாகிவிடும். மேலும் ஏழாம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறது. தெய்வ பலம் அதிகரிக்க போகுது. தெய்வ சிந்தனைக்கு நீங்க ஆளாவீங்க.
தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைக்கு நீங்க செல்வீங்க. அது நல்ல தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய கூட்டாளிக்கும் இடையே இல்ல பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனியாக வியாபாரம் செய்யறவங்களுக்கும் நல்ல யோகட்சத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே ஒன்பதாம் இடத்தை குரு பார்வையிடுறதால தந்தைக்கு நல்ல அனுகூலம் இருக்கிறது. இதுவரைக்கும் தந்தைக்கு இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைச்சி அவங்க நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்க. உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய சகோதரர்களுக்கோ அல்லது சகோதரிகளுக்கோ திருமணம் ஆகாமல் இருந்தா விரைவில் திருமணம் நிச்சயமா கைகூடும். ஏன்னா சகோதர ஸ்தானத்துல குரு பகவான் இருந்து மூத்த சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தையும் பார்வையிடுகிறார். தந்தை ஸ்தானமாகிய ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில அந்த அதிசார பெயர்ச்சியில பல வகையில இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் அஹ் ரிஷபராசி அன்பர்கள் திருமணத்துக்காக நீங்க வெயிட் பண்றீங்கன்னா உங்களுக்கு அஹ் கண்டிப்பா நடக்கும். நீங்க குரு பலன் போயிடுச்சுன்னு நினைக்க வேணாம். ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை வர்றது, வரக்கூடிய வரனுக்கும் குரு பலன் நிச்சயமா இருக்கும். அதன் மூலமா உங்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உச்சம் பெற்று சனி பகவானை பார்வையிடுறாருங்க. அப்போ ஏற்கனவே ஏற்கனவே சனி உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்காரு. தொழிலாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுது எந்த தொழில் செஞ்சாலுமே அதுல ஒரு லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் அப்படின்னே எதிர்பார்க்கலாம். எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தது, தொழில இருந்தது, குடும்பத்துல இருந்தது, வேறு சக ஊழியர்களிடம் இருந்த பிரச்சனைகள், சக நண்பர்களிடம் இருந்த பிரச்சனைகள், சகோதரர்களிடமும் சகோதரிகளிடமும் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அத்தனை பிரச்சனைகளும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நிச்சயமா தீரப்போகுது. முக்கியமா நீங்க யாரிடம் நிறைய அன்பு காட்டுகிறீர்களோ அவங்க தான் உங்களுக்கு திரும்ப அன்பு காட்ட போறாங்க. அதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் நீங்க கூடிய பிரச்ச குரு பெயர்ச்சியாக இந்த பிர பெயர்ச்சி இருக்க போது உங்களுடைய லாபஸ்தானத்துல குரு பகவான் பார்வையிடுகிறார். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலுமே அதுல நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி செய்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. எப்படியுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வெளிநாடு வேலை விரும்புபவர்களுக்கு நிச்சயமா வெளிநாட்டு வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்காம, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ட் கிடைக்காம இருந்தா இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல லாபம். மூன்றாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்துல பார்வையிடுறதால கணவன் மனைவி, அதாவது வாழ்க்கை துணையில இருந்தக்கூடிய ரிஷபராசியில பிறந்தவங்க பெண்ணாக இருந்தா உங்களுடைய கணவன்மாருக்கோ, ஆணாக இருந்தா உங்களுடைய மனைவிமார்களுக்குள்ள இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஆரோக்கியத்தை அடைவாங்க. அவங்களுக்கு நல்ல மருத்துவமும் கிடைக்கும். நிச்சயமா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் நீங்க யாருக்கும் வந்து கெட்டது நினைச்சதே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அப்போ கண்டிப்பா நீங்களும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருப்பீங்க. ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது இருக்கிறது. உங்களுடைய தாய்க்கு சில சில அனுகூலம், உடல் அனுகூலம் இல்லாம உடல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். முக்கியமா மூட்டு வலிகள், கை வலிகள், கால் வலி, இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தலைவலி பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இந்த குரு பயிற்சியின் மூலமாக உங்களுடைய தாயினுடைய எட்டாம் இடத்தை பார்வையிடுறதால கண்டிப்பா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் அடைவாங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கும். அவங்களுக்கு இருந்த கண்டம் விலகியது அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அப்போ அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். அப்போ தந்தையும் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார். உங்களுக்கு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக சேமிப்புகள் அதிகமாகும். சேமிப்பு அதிகமாவதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிட்டு சனி அந்த ஸ்தானத்துல இருக்கார். பொதுவா சனி லாபஸ்தானத்துல இருக்கிறது மிக மிக உத்தமமானது. பொதுவா பாவ கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதன் வழியிலேயே சனி உங்களுக்கு பல வகைகளை வகையில நன்மையை தரப்போறாரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பார்வையிட்டாலும் சனி உங்களுக்கு யோகாதிபதியா பார்வையிடுறதால குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாம இருந்தா திருமணமாகும். படிக்கிற வயசுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா நல்லா படிப்பாங்க. அந் அந்த வகையில இந்த அதிசார குரு பயிற்சி மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுறாரு. எட்டாம் இடத்துல சனி பார்வை இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறதாலும் ஏழாம் இடத்திலும் குரு பார்வை இருக்கிறதாலும் நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆயுள் கண்டம் அனைத்தும் நீங்கியது அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். அடுத்தது இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலமாக புதியதாக ஒரு தொழில் முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அந்த தொழில் எதுவா இருந்தாலுமே உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு வெகு காலம் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரைவேட்ல வேலை செய்யறவங்க, பிரைவேட்டா வேலை செய்யறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரைவேட் கம்பெனிகள்ல வேலை செய்யறவங்களுக்கு இடமாற்றம், நல்ல ஒரு இடமாற்றம் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அமையும். அந்த மாற்றத்தின் மூலம் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது. தொழில்துறையில வேலை பளு அதிகமா இருக்கும். சலிக்காமல் நீங்க செய்வீங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் அதுக்கான வருமானம் உங்களுக்கு கிடைச்சே தீரும்.
நல்ல சேலரி வருமானம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. புத்திரகாரகன் குரு உச்சத்தை நோக்கி உச்சத்தை அடைந்திருக்கிறார். அப்போ இதுவரை புத்திரபாகியம் இல்லாமல் இருந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனையும் நீங்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த குரு பயிற்சியில ரிஷபராசி என்பவர்களுக்கு பல வகையான அனுகூலம் இருக்கு. இந்த குரு பயிற்சியின் மூலமாக நன்மைகளை பெற்று நீங்க இன்னும் அதிகமா நன்மைகளை பெறணும் அப்படின்னா இப்போ ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரனுடைய கஷேத்திரம் அப்படின்னு சொல்றது ஸ்ரீரங்கம் பெருமான் கோவில். ஆஹ் ஒரு முறை நீங்க வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்போ நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது அதுலயும் பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு அதுக்கடுத்து நீங்க சுக்கிர ஓலை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இந்த நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்று ரங்கநாதரை நீங்க தரிசனம் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்க அருகில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். அதுலயும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சிங்கப்பெருமான் கோவில் அப்படின்னு வெள்ளை கோபுரத்துக்கு எதிரிலே சிங்கப்பெருமான் கோவில் இருக்கும். அங்க போயிட்டு நீங்க சிங்கப்பெருமான் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும், நன்மைகள் பெற முடியும். அடுத்தது நீங்க வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு நெய் தீபம் பகல் நேரத்துல போயிட்டு பகல் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு கூட போயிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த பரிகாரம் மூலமாக ரிஷபராசியில பிறந்தவங்க அனைத்து காரியங்களிலும் வெற்றியை பெற்று இந்த அதிசார பயிற்சியிலும் குரு பயிற்சி மூலமாக சந்தோஷத்தை அடைவது அப்படிங்கிறது உறுதி. பொதுவா இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அப்போ குரு பகவான் அப்படின்றவரு நம்ம வாழ்க்கையில நல்லது செய்யக்கூடியவர், உற்ற துணையாக நமக்கு இருக்கக்கூடியவர். அப்போ ஒவ்வொரு குரு பயிற்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு கொடுக்கிறார். ஆனா பிரார்த்தனைகள் நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள்ல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு பகவானுக்கு முக்கியமான நான்கு ஸ்தலங்கள் இருக்கு. புத்திர பாக்கியத்துக்காக நீங்க செல்லணும் அப்படின்னா குருபா குருவாயூரப்பன் கோவில், கிருஷ்ண பகவான் கோயில். அப்போ குழந்தைக்காக நீங்க இங்க போயிட்டு வரலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா படிப்பிற்காக நன்றாக படிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க செல்லணும் அப்படின்னா ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது திருமணத்திற்காக செல்ல வேண்டிய குரு பகவானின் கோவில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சாவூருக்கு அருகிலேயே திட்டை அப்படின்ற இடத்துல குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. அது திருமணத்திற்கான ஒரு பலனை தரக்கூடிய கோவில். அடுத்தது தொழில்துறையில வெற்றி பெறணும் அப்படின்னா, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயம் இருக்கு, அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க திருத்தன் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அப்போ இந்த நான்கு கோவில்கள் உங்களுக்கு குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கு. அப்போ குரு பகவானினுடைய ஸ்தலங்களில் ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமா இருந்தாலுமே சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்தது குருவாக போற்றப்படுறது யாருன்னா நம்மளுடைய ஆசிரியர்கள், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள். நீங்க இன்னும் போன்ல பேசிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாள் வஸ்திர தானம் பண்ணலாம். கண்டிப்பா உங்க வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.